மிருதங்க சைஸ் டோலக் பாருங்க. இந்த டோலக் இருபத்தஞ்சி நீட்டு, இருபத்தி அஞ்சரை, பெரிய டோலக் மிருதங்கம், மிருதங்க மாடல் டோலக், மிருதங்க மாடல் டோலக். நம்ம வேந்தன் அவர்கள் சென்னை செங்கல்பட்டு மாமண்டூர்லேருந்து இப்போ இந்த வந்து மிருதங்கம் அமைப்பில் டோலக் இது. இப்போ பார்த்தீங்கன்னாக்க இந்த டோலக்கை வந்து நம்ம ரெடி பண்ணி இப்போ கொடுத்துருக்குறோம் ஐயாவுக்கு. உங்கள் பேர் அப்படியே சொல்லுங்கள்.
என் பேர் விநாயகம்.
விநாயகம். மாமண்டூர் தானே, செங்கல்பட்டு தானே?
ஆமாம், சரிங்க.
அப்படி இவங்களும் செங்கல்பட்டுலேருந்து வந்திருக்காங்க. இதை பாருங்கள், உள்ளார இல்லை. இப்போ இந்த கட்டை ஆர்டர் பண்ணி ஒரு வருஷம் இருக்குங்களா?
ஒரு வருஷம் ஆயிடுச்சு சார்.
ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
இல்லை
நம்ம வந்து ரெண்டாம் மாதம், போன வருஷம் ரெண்டாம் மாதம் ஆர்டர் பண்ணது. இப்போ வந்து பதினோராம் மாதம் வந்து போச்சு. ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆகுது இந்த கட்டை ஆர்டர் பண்ணி. இப்போ ஆர்டர் பண்ண எதனாலன்னா இந்த கலர் சேஞ்ச் ஆகிறதுக்காக அவங்க வெயிட்டிங்கில் இருந்தாங்க. நம்ம ஆரம்பத்தில் கொடுத்தாங்க எல்லோ கலராக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஃபுல்லாக காய வச்சு கொடுத்தாங்க இப்படி தான் கலர் மாறும். இப்போ பழைய கட்டை கலருக்கு வர மாரி ஆக்கி கொடுத்தாச்சு. இப்போ அப்படி சொல்லுங்கள், எப்படி இருக்கு கட்டை, எப்படி இருக்கு?
சார், நல்லா இருக்குது, எந்த குறையும் இல்லை.
ம் இப்போ இது
நாங்கள் எதிர்பார்த்ததை விட பெஸ்ட்டாக இருக்குது
இப்போ இது நீங்கள் எந்த யூஸுக்காக வாங்கிட்டு போகிறீங்கப்பா?
சார். இது கோயிலுக்காக மிருதங்கம் இது பஜனை.
ம் சரி, அது பஜனைக்காக வாங்கிட்டு போகிறாங்க இதை. இப்போ கட்டை நல்லா இருக்குங்களா?
சூப்பராக இருக்குது சார்.
ம் சரி, உங்களுக்கும் இதேமாரி வாங்க, ச ரெடி பண்ணிக்கலாம். வந்து பார்த்துட்டு ஆர்டர் கொடுங்க.